உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருத்துவத்தை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அருகம்புல், டாக்டிலான் இண்டிகம் என்று சொல்லப்பெறுவது அருகம்புல். இந்த அருகம்புல் முப்பது கிராம் அளவு எடுத்து பால் விட்டு அரைத்து மேற்கொண்டு ஒரு டம்ளர் பால் விட்டு கலக்கி இனிப்பு சேர்த்து அன்றாடம் ஒரு முறை பருகி வருகின்ற பொழுது the bleeding piles, the protruding piles என்றெல்லாம் சொல்லக்கூடிய இரத்த மூலத்தை, வெளி மூலத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த அருகம்புல் விளங்கும். அதோடு கூட ஒரு பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதியிலே இருக்கின்ற மாசுக்களை இது அழித்து ஒழித்து நமக்கு ஆரோக்கியத்தை தர வல்லது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, த பைனாப்பிள் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற அன்னாசி பழம். நாம் அன்னாசி பழம் வாங்குகின்ற பொழுது மேலே ஐந்தாறு இலைகளோடு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படும். அப்படி அந்த இலைகளை எடுத்து அதனுடைய சாறு பத்து எம்எல் எடுத்து அதனோடு சிறிது தேனோ அல்லது பாலோ கலந்து விக்கல் வருகின்ற பொழுது அதை கொடுக்கின்ற நிலையிலே உள்ளுக்கு பருகுகின்ற வகையிலே விக்கலை உடனே வேறறுத்து சாதாரணமான சுவாசத்தை நமக்கு தருவது மட்டுமல்லாமல் நெஞ்சு வலிக்கு காரணமாக இருக்கின்ற விக்கலை போக்கி வாயுவை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த அன்னாசி பழத்தினுடைய வாயுவை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த அன்னாசி பழத்தினுடைய இலை சாறு விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, வாத பித்த சிலேத்தும வரிசை பெறும் மூவருக்கும் ஆதரவாய் அமையுமே வையகத்தில் இந்த பாடல் தேரையன் வெண்பா என்கின்ற மருத்துவ நூலிலே சொல்லப்பெற்றிருக்கிறது. வாத பித்த சிலேத்துமம் என்கின்ற மூன்று வரிசை நோய்களை உடையவர்களுக்கு ஒரு மருந்தாகிறது. அதோடு கூட குருதியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அது வேறு ஒன்றுமல்ல, சரகா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அசோக மரம், அசோகு என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று.
இது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. தேகத்துக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. முத்தோஷ சமனியாக விளங்குகிறது. ஒரு ஸ்டிப்டிக் என்கின்ற வகையிலே குருதியை கட்டச் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே பெண்களுடைய வெள்ளை போக்கை போக்குவதாக இது திகழ்கிறது. கருப்பை குற்றங்களை போக்கி கருப்பையிலே ஏற்படுகின்ற வலி நிவாரணியாகவும் இந்த அசோகு விளங்குகிறது. இந்த அசோகு எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அசோக பட்டையை பயன்படுத்தி பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வயிற்று வலி, அதிகப்படியான இரத்தப்போக்கு, வயிற்றில் உள்ள காற்று, அதிகப்படியான காற்று இவற்றை சரி செய்யக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அசோகப்பட்டை, மாதுளம் பழத்தோல், பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இதோட நம்ம மாதுளம் பழத்தோட தோல் சேர்க்கணும். மாதுளம் பழத்துல இருக்கக்கூடிய மேல் தோல், இந்த உள்ள இருக்கக்கூடிய வெண்மையான பகுதி, இது இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு கால் பழத்தோட தோல் நம்ம எடுத்தோம்னா போதுமானதா இருக்கும். இந்த மாதுளம் பழத்தோலை நம்ம காய வச்சு பதப்படுத்தியும் யூஸ் பண்ணலாம். அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டும் நம்ம பயன்படுத்தலாம். இதுல இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு சுவை அதிகப்படியான கான்ட்ராக்ஷன், யூட்ரஸ்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான கான்ட்ராக்ஷனை கண்ட்ரோல் பண்ணும். அதே போல கர்ப்பப்பைக்கு பலம் தரக்கூடிய மருந்தாவும் அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும். மாதுளம் பழத்தோலோட நம்ம அசோகப்பட்டை பொடி, அசோகப்பட்டை இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இதை நம்ம வாங்கி உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால அசோகப்பட்டை பொடி நமக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஒரு அரை தேக்கரண்டி அளவு அசோகப்பட்டை பொடி இதோட சேர்த்து கொஞ்சம் பனங்கற்கண்டு எடுத்துக்கணும். கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். மாதுளம் பழத்தோல், அசோக மரப்பட்டை பொடி, பனங்கற்கண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு அறுபது எம்எல் அளவுக்கு மாதவிடாய் காலத்துல அதிகப்படியான ரத்தப்போக்கு இருக்கும் பொழுதோ அல்லது அதிகப்படியான வலி இருக்கும் பொழுதோ எடுத்துக்கலாம். குறைவான ரத்தப்போக்கு இருக்கும் பொழுது இதை எடுத்தோம்னா ரத்தப்போக்கை இன்னும் கம்மி பண்ணிடும். அதனால ஹெவி ப்ளீடிங்க்கு இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். பெயின்ஃபுல் பீரியட்ஸ்க்கும் இதை எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா மாதவிடாய் காலத்துல வயிற்றுல அதிகப்படியான காற்று இருக்கும், ப்ளோட்டிங் இருக்கும் அவங்களுக்கு. அதனால வயிறு உப்புசம், ஒரு டைட்னஸ் இருக்கும். அப்படி இருக்கிறவங்கள அந்த மருந்தை எடுத்துக்கும் பொழுது நல்ல ரிலீஃப் கிடைக்கும். மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய கை கால் எரிச்சலுக்கும் இதை நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். இந்த மருந்து இப்ப தயாராயிடுச்சு, இதை வடிகட்டிடலாம்.
அசோகப்பட்டை, மாதுளம் பழத்தோல் மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து மாதவிடாய் காலத்துல பெண்கள் எடுத்துக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஹெவி ப்ளீடிங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாகவும் அதிகப்படியான வயிற்று வலியை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, சரக்கா இண்டிகா என்று சொல்லக்கூடிய அசோகு, பியூனிகா கிரானேட்டம் என்று சொல்லக்கூடிய மாதுளை, இவற்றோடு பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு பானமாக வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை அந்தி சந்தி என்று காலை மாலை பருகி வருகின்ற நிலையிலே பெண்களை பற்றிய, குறிப்பாக கருப்பையை பற்றிய த யுட்டரின் கிராம்ப் என்று சொல்லக்கூடிய அடிவயிற்று வலி, இடுப்பு வலி, த ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரம் என்று சொல்லக்கூடிய மாத விலக்கு காலத்துக்கு முன்னாலே ஏற்படுகின்ற பலவேறு அறிகுறிகள், பல்வேறு நோய்கள், இவற்றையெல்லாம் போக்குவதாக இது விளங்குகிறது. அதோடு கூட அடிவயிற்று வலியை போக்கக்கூடிய ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த சூதக வாயு என்று சொல்லக்கூடிய கருப்பையை பற்றிய வாயுவை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. மேலும் சோகை என்று சொன்னால் அங்கே அனீமியா என்று ஆங்கிலத்திலே பொருள் பெறும், குருதி குறைபாடு என்று பொருளாகும். அப்படி அனீமியா என்கின்ற நிலையிலே ஹெச்பி என்கின்ற ஹீமோகுளோபின் பதினைந்துக்கும் குறைவாக இருக்கின்ற நிலையிலே இந்த அசோகு மாதுளை சேர்ந்த பானம் அவருடைய ஹெச்பியினுடைய அளவை அதிகப்படுத்தி அவர்களுக்கு ஆரோக்கியத்தை நிலைநிறுத்தும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அசோகும் மாதுளையும் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட், வற்றச் செய்யும் தன்மையுடையது என்பதனாலே மெனோரேஜியா என்று சொல்லக்கூடிய அதிகமான குருதி போக்கை நிறுத்தக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் லுகேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை போக்கை நிறுத்தும் வல்லமையும் இந்த பானத்துக்கு உண்டு என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அசோகம் மாதுளையும் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.